ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. 4 வேதங்களான ரிக், யஜுர், சாம, அதர்வனம், இந்த 4 வேதங்களில் அதர்வன மலை மீது சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள இடம்தான் திருக்கழுக்குன்றம் மலைக்கோவில். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் vedhagireeswarar திருக்கோவில் பார்த்தோம். தாழக்கோயில், அதாவது மலை அடிவார கோவில் அது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமலை கோயில். இந்த கோவில் அதே ரூட்டில் தான் இருக்குது. இந்த கோவில் செங்கல்பட்டுலேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துலேயும் மகாபலிபுரத்துலேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு எல்லா இடத்துலேருந்தும் பஸ் வசதிகள்லாம் உண்டு. இப்போ வந்து நம்ம மலைக்கோவில் போய் பார்க்கலாம். நாங்கள் தாழக்கோவிலில் பக்தாச்சலேஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்லேயே இது இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா மலைக்கோவில் இருக்குது. இங்கே vedhagireeswarar அருள் பாலிக்கிறார். இந்த மலைக்கோவிலோட டைமிங்ஸ் காலையில் 9 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 7 மணி வரை. ஆனால் 7 மணி வரைன்னு போட்டிருக்காங்க. 6:30க்கெல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் போய் சிவபெருமானை எங்களால் தரிசனம் பண்ண முடிஞ்சது. அதனால் நீங்கள் ஈவினிங் டைம் போகிறதா இருந்தால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி போயிடுங்க. 4:30 மணிக்கே நீங்கள் அங்கே இருக்க மாதிரி போனீங்கன்னா தான், ஏன்னா கிட்டத்தட்ட 560 600 படிக்கிட்ட இருக்கீங்க. படிகள்லாமும் கொஞ்சம் ஏறுறதுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து படிகள்லாம் வந்து கொஞ்சம் செங்குத்தாக இருந்ததுனால கொஞ்சம் ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நாங்கள் 6 மணிக்கிட்டக்க போகும்போது கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா மேலே படி ஏறி போயிட்டு திரும்பி ரிட்டன் வர்றதுக்குள்ளே டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாங்கள் கெஞ்சி தான் அந்த கேட்டை ஓப்பன் பண்ண வச்சு போனோம், நிறைய பேர் வந்திருந்ததுனால. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அங்கே போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், படி ஏறி போகணுன்னு விருப்பப்படுறவங்க. இங்குள்ள vedhagireeswarar எங்களுக்கு சோதனை கொடுத்து தான் எங்களுக்கு தரிசனம் கொடுத்தாரு. நாங்கள் சிவபெருமானை தரிசிப்போமான்ற ஒரு பயத்தில் தான் படி ஏறி போனோம். ஏன்னா வந்து டைம் ஆக ஆக எங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ பூட்டிட போகிறாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நட சாத்திடுவாங்க, பார்க்க முடியாதுன்னு பயந்தோம். ஒரு வழியாக நாங்கள் படி ஏறி மலை ஏறி வந்துட்டோம் சுவாமியை தரிசிக்க. இருந்தாலும் அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் அவரை நாங்கள் தரிசிச்சிட்டோம். அதனால் இவ்வளோ டென்ஷனோடு போகாமல் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போகிறது நல்லது. இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோவிலில் சிவபெருமானுடைய பெயர் vedhagireeswarar, அம்பாளுடைய பெயர் சொக்கநாயகி. பிரகாரத்தில் எல்லா தெய்வங்களும் அருள் பாலிக்கிறாங்க. இங்குள்ள சிவபெருமான் வாழைப்பூ குருத்து போல சுயம்புலிங்க திருமேனியாகவும் அம்பாள் சொக்கநாயகியாகவும் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா வாழை மரம். அதனால தான் வந்து இதை கதலிவனம்ன்ற ஒரு பேரும் உண்டு இந்த ஊருக்கு. கழுகுக்குன்றம்ன்ற பேரும் உண்டு.
500 அடி உயரம் கொண்ட இந்த மலை மேலே ஒரு ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு ஒரு பிரகாரத்தோட சிவபெருமான் வேதகிரீஸ்வராக நமக்கு அருள்பாலிக்கிறார். கழுகுகள் சாபம் நீங்கி முக்தி பெற்ற ஸ்தலம் திருக்கழுக்குன்றம். பிரம்மபுத்திரர்களான சம்பு ஆதி என்னும் இரு கழுகுகளும், ஏன்னா அவங்க சாபம் பெற்றதால் கழுகுகளாக மாறினாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த மலையில் வந்து உச்சி பொழுதுல சிவபெருமானுடைய பிரசாதத்தை உண்டு வந்து அவர்கள் சாபம் நீங்க பெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. எண்ணற்ற சிறப்புகள் கொண்டுள்ளது இந்த திருக்கழுக்குன்றம் கோவில். ஏற்கனவே நம்ம வந்து கன்னிராசிக்கான கோவில்ன்ற போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை பற்றின எல்லா தகவலும் சிறப்புகளையும் நான் சொல்லியிருப்பேன். அதே சிறப்புகள் தான் இந்த மலை கோவிலுக்கும் உண்டு. வேதமே மலையாக இங்கே காட்சியளிக்கிறதுனால இங்கே கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு முன்னதாகவே இங்குள்ள கோவிலில் கிரிவலம் இருந்திருக்கு. இங்கே இருக்க மலையில் சஞ்சீவி மூலிகைகள்லாம் போன்ற சிறப்பு வாய்ந்த நிறைய மூலிகைகள்லாம் இருக்கிறதுனால இந்த மலைக்கு நம்ம கிரிவலம் வரும்பொழுது இங்குள்ள காற்று அந்த மூலிகை காற்று அடிக்கிறதுனால சங்கு தீர்த்தத்தில் நீராடி இந்த மலையை நம்ம சுற்றி வரும்பொழுது அந்த காற்றை சுவாசிக்கும் போது தீராத வியாதிகள் கூட தீரும்னு சொல்லப்படுது. இத்தலத்து ஈசனை இந்திரன் பூஜிக்கும் தலம் இது. இன்றளவும் இது நடந்துட்டுருக்கு. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் இந்த கோவிலில் கன்னிராசியில் பெயர்ச்சி அடையும் பொழுது சங்கு தீர்த்தத்தில் சங்கு உருவாகும் அதிசயம் இங்கே நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி அதே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்திரன் இந்த சந்நிதியில் நுழைந்து இறைவனை வலம் வந்து பூஜித்து விட்டு செல்வார். இதற்கு ஏற்றாற்போல இந்த கோவில் விமானத்தில் ஒரு துவாரம் அமைஞ்சிருக்கு. அதன் வழியாக இந்திரன் இடி வடிவத்தில் வந்து இத்தலத்து ஈசனை பூஜித்து செல்வதாக வரலாறு உண்டு. இடி இங்கே இறங்குவதால் அந்த கோவில் கோபுரத்திற்கு எந்தவித சேதமும் இல்லை. ஆனால் அந்த கோவில் கருவறையை திறக்கும்போது அந்த கோவில் பயங்கர வெப்பத்தோடு இருப்பதாக அங்கே இருக்கும் அர்ச்சகர்கள்லாம் கூறியிருக்காங்க. பொதுவாக மலைக்கோவில் வந்து நல்லா குளிர்ந்த நிலையில் இருக்கும் இல்லையா, ஆனால் அந்த இடி இறங்கினதுனால அங்கே வந்து கொஞ்சம் வெப்பத்தோடு இருக்கிறதா வந்து அந்த அர்ச்சகர்கள்லாம் கூறியிருக்காங்க. இத்தலத்து ஈசனான வேதகிரீஸ்வரரை வணங்குவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும், முக்தி கிடைக்கும், வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் கிடைக்கும். குறிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், சித்த பிரம்மை பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் நீராடி இந்த மலைக்கோவிலை வலம் வந்து வேதகிரீஸ்வரரை வழிபடும் போது தீராத வியாதிகள் தீரும், குழந்தை பேறு கிடைக்கும், திருமண தடை அகலும். டைம் கிடைக்கும்போது நீங்களும் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.